கர்நாடகா மற்றும் தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு பதினெட்டாயிரம் கன அடி தண்ணீர் அதிகரித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக கர்நாடக மற்றும் தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக கர்நாடக மாநிலத்தில் உள்ள கே ஆர் எஸ் கபினி அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்ததால் அணைகளின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் தமிழகத்திற்கு செல்லும் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டு வந்தது. இதனால் தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவில் வினாடிக்கு பதினாறாயிரம் கன அடியாக வந்து கொண்டிருந்தது. காவிரி நீர் பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்வது குறைந்ததால் கடந்த இரண்டு நாட்களாக பிலிகுண்டுலுவிற்கு நீர்வரத்து குறைந்து வினாடிக்கு பத்தாயிரம் கன அடியாக நேற்று முன்தினம் வந்து கொண்டிருந்த நிலையில் கர்நாடக மற்றும் தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மீண்டும் மழை பெய்ய துவங்கியுள்ளதால் நேற்றிலிருந்து பிலிகுண்டுவிற்கு படிப்படியாக நீர்வரத்து அதிகரித்துக் கொண்டே வந்தது. காலை எட்டு மணி நிலவரப்படி பதினாறாயிரம் கன அடியாக இருந்த நீர்வரத்து பத்து மணி நிலவரப்படி பதினெட்டாயிரம் கன அடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிப்பால் ஒகேனக்கலில் உள்ள ஐந்தருவி, சினியருவி, தொடரருவி, மெயினருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்துக் கொட்டுகின்றது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் காவிரி ஆற்றில் நீர்வரத்து மேலும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் ஒகேனக்கலுக்கு சுற்றுலா பயணிகள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடை விதிப்பதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளது.